வணக்கம், நான் முருகன். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கருமண்டபத்தை சேர்ந்த சக்தி நகர் பகுதியை சேர்ந்த குணசேகரன் அப்படிங்கிற ஒரு பெண் ஆய்வாளர் மீது நில அபகரிப்பு புகார் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு நம்பலாம். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வீடு கட்டியிருப்போம், இல்லைன்னா நிலத்தை வாங்கி நிலத்தை விவசாயம் பண்ணிட்டு இருப்போம். அந்த பத்திரத்தை வாங்கி ஒரு தடவை படித்து பார்த்தோம்னா தெரியும், அந்த பத்திரத்தில் ஒரு வரி குறிப்பிட்டிருக்கும். இந்த நிலம் அரசுக்கு சொந்தமானது, இந்த நிலத்தை நீங்கள் வீடு கட்டி கொள்ளலாம், விவசாயம் செய்து கொள்ளலாம். என்னைக்கு அந்த நிலம் அரசுக்கு தேவைப்படுகிறதோ அன்னைக்கு அந்த நிலத்தை அரசுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவில் இருக்க அரசியலமைப்பு சட்டம். அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மாவட்ட செயலாளர், வட்டம், மாவட்டம் இந்த பதவியில் இருக்கவங்க எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொதுமக்களுடைய முக்கியமான பகுதியில் இருக்க சொத்துக்கள் எல்லாமே அவங்க பத்திரம் தயாரித்து, போலி பத்திரம் கிடையாது, அது ஒரிஜினல் பத்திரம் தான். பத்திரம் தயாரித்து அவங்க பேருக்கு மாத்திட்டு அந்த சொத்தை வேறவங்களுக்கு வித்துருவாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் திராவிட முன்னேற்ற கழக வட்டம் மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிற உரிமை. அதை தான் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பா சொல்லியிருக்குது, சட்டமாக எழுதியிருக்குது. எப்படி அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வழக்கை என்ன அப்படிங்கிறது அதையும் பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் கருமண்டபம் சக்தி நகரை சேர்ந்த பெட்டி கடை வச்சிட்டு இருக்கிற குணசேகரன் அப்படிங்கிறவர் 2002ல 2400 சதுரடி நிலம் வாங்கி வச்சிருக்கிறாரு. அதே நிலத்தை திருச்சி மாவட்டம் பொன்மலையை சேர்ந்த அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்கள் 2007ல அந்த நிலத்தை ஒருவர்கிட்ட கூடுதலோ குறைச்சலோ பணத்தை கொடுத்து வாங்கியிருக்காரு. அவங்க ஏமாத்தி கட்ட பஞ்சாயத்து பண்ணி போலி பத்திரம் தயாரிச்செல்லாம் வாங்கல, பணம் கொடுத்து தான் அந்த அம்மா நிலத்தை வாங்கியிருக்கிறாங்க. சரி, இப்ப 2025ல தன்னுடைய நிலத்தை காணும், அந்த நிலத்தை காவல் ஆய்வாளர் அவர்கள் வாங்கி தன்னுடைய பெயருக்கு மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காரு. இத்தனை வருஷமா கோமாவில் இருந்தாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. சரி, 2000 கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொதுமக்களுடைய சொத்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டம் மாவட்ட செயலாளர்களால் தங்களுடைய பெயருக்கு போலி பத்திரம் தயாரிச்சு இல்லது போலி பத்திரம் தயாரிச்சு மற்றவர்களுக்கு விற்கப்பட்டது. அது போலி பத்திரம் அப்படின்னு சொல்றது என்னுடைய கருத்து. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி சென்னை உயர் நீதிமன்றம் அந்த வழக்குகள் அனைத்தும் போலி ஆவணம்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியதுனால அது சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு நீதிபதி வழங்கும் தீர்ப்பு அது சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உதாரணத்திற்கு மும்பையை சேர்ந்த மகாராஷ்டிராவை சேர்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இரண்டாவது மனைவிக்கும் சொத்துல பங்கு இருக்குன்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாரு. அந்த அடிப்படையில எங்கெல்லாம் இரண்டாவது மனைவி தன்னுடைய கணவனுடைய சொத்துல தனக்கும் பங்கு வேணும்னு கேட்கிறாங்களோ அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவர்களுக்கு அதன் அடிப்படையில் இரண்டாவது மனைவிக்கும் சொத்து வழங்கப்படும். அந்த அடிப்படையில கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொதுமக்களுடைய 9500 நிலங்கள் அபகரிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தால் போலியாக பத்திரம் பதிவு செய்யப்பட்டு மற்றவர்களுக்கு விற்கப்பட்டது.
அந்த வழக்கு அடுத்த ஆட்சிக்கு வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜெயலலிதாவுடைய ஆட்சியில தனியாக நில அபகரிப்பு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில உருவாக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் land grap அப்படின்னு சொல்லிட்டு land grap கேஸை கையாளுவதற்காக காவல்துறை தனியாக ஒரு காவல்துறை அமைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில போலியாக நிலம் அபகரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு 9500 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்குகள் எல்லாமே போலியான வழக்கு, அந்த வழக்கே போலியான வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர், அவருடைய பெயர் தெரியல, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாரு. இந்த வழக்குகள் அனைத்துமே, அதாவது 9500 வழக்குகளுமே போலியான வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்தாரு. அந்த மனு கொடுத்திருந்தாரு. அந்த மனுவை ஏற்றிக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் 9500 வழக்குகளையும் 3 மாசத்துல விசாரிச்சு அனைத்தும் போலியான வழக்குகள்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்படி என்றால் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிட்டா அது சட்டம், அதை எதிர்த்து பேசினால் அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அப்படி இந்த பெரியவர் தன்னுடைய சொத்தை வேறொரு அபகரித்துக் கொண்டார் சொல்லியிருக்கிறாரு, அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அடுத்ததாக ஜெயலலிதா ஆட்சியிலேயே இந்த வழக்கு அப்பீலுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றது. உச்ச நீதிமன்றத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரிக்காமல் நிலுவையில் இருக்கு. அதாவது 9500 தனிநபர்களுடைய சொத்துக்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது போலியாக பத்திரம் தயாரித்து. அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிடுச்சு. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை எடுத்துக்கொள்ளாமல் வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு மிக சரியான தீர்ப்பு என்ற அடிப்படையில் இந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்படாமல் உச்ச நீதிமன்றம் வைத்திருக்கிறது. அப்படி அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2007 ஆட்சியில இந்த பெரியவருடைய நிலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவரால் போலியாக பத்திரம் தயாரிக்கப்பட்டு இந்த காவல்துறை ஆய்வாளருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அம்மா பணத்தை கொடுத்து தான் நிலத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இவர் தன்னுடைய நிலம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கிறாரு. முதலமைச்சருடைய தனி பிரிவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதே போல மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மனு போட்டிருக்காரு. எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. அதன் பிறகு ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் அந்த நிலத்தை தன்னுடைய ஒரிஜினல் பத்திரத்தை காட்டி நிலத்தினுடைய நிலவரத்தை பற்றி கேட்ட பொழுது ரிஜிஸ்டர் சொல்லியிருக்காரு, இந்த நிலம் உங்களுக்கு தான், நீங்க போய் ஆர்ஜிதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி போக முடியும்? அதிகாரத்தில் இருக்கிறவங்கள மீறி எதுவுமே செய்ய முடியாது. அடுத்ததாக இந்த பெரியவனுடைய நிலையை பற்றி பார்க்கலாம். பெரியவர் பொட்டிக்கடை வச்சமா பான்பராக் வித்தமா பரலோகம் போலாமா இல்லைன்னு கேட்காம தன்னுடைய நிலத்தை திருப்பி தரணும்னு சொல்லிட்டு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடி இருக்கிறாரு. அதனால சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி இவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரணும். அப்படி இல்லைன்னா தேச துரோக வழக்கு பதிவு செய்து இந்த பெரியவரை கைது செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லியிருக்கிறது. ஏனென்றால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து பேசக்கூடாது, அதனால இந்த பெரியவர் மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறது. இது அரசியலமைப்பு சட்டப்படி தனிப்பட்ட முறையில் நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிற முறையில் இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கிடையாது. தனிப்பட்ட நபர்களுடைய சொத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பறிமுதல் பண்ணிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், நில அபகரிப்பு, ஊழல் இதை எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தால் செய்யப்படும் தொழில்கள். இவை எல்லாமே நீதிமன்றம் அங்கே ரெக்கக்னைஸ் பண்ணி தான் நீதிமன்றமே அங்கீகாரம் கொடுத்திருக்குது. அந்த அடிப்படையில தான் 1.75 லட்சம் கோடி ஊழலுக்கே தண்டனை வழங்கவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் தலைவர்களுக்கு. அடுத்ததாக இப்ப டாஸ்மாக்ல 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி தர்மத்தை மீறி இந்த ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதனால இந்த ஊழல் வழக்குக்கு தடை விதிக்கிறேன்னு சொல்லிட்டு கோடைக்கால விடுமுறை அமர்வு, அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை விசாரிப்பதற்கே தடை விதித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம K N Nehru, Kannappan, K K S Ramachandran போன்ற முக்கியமான தங்கம் தென்னரசு இவர்களுடைய ஊழல் வழக்குகளையே விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம சென்னை உயர் நீதிமன்றம் பொன்முடிக்கு ஊழல் வழக்குல 4 வருஷம் ஜெயில் தண்டனை விதித்தது. அதையும் உச்ச நீதிமன்றம் நிலுவையில் வைத்திருக்கிறது, விசாரிக்காம அந்த சிறை தண்டனைக்கு தடை விதித்து வைத்திருக்கிறது. அப்படி என்றால் நீதிமன்றத்தால் இப்படி வழங்கப்பட்ட தீர்ப்புகளை எதிர்த்து பேசுவதோ வழக்கு தொடருவதோ நீதிமன்ற அவமதிப்பு என்ற அடிப்படையில இந்த பெரியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.